நம்மோட முதல் குறிக்கோள் நாட்டில் வறுமையை ஒழிக்கணும், அறியாமையை போக்கணும். ஒரு நாட்டில் பாதி ஜனம் படிப்பறிவு இல்லாமல் இருந்தாங்கன்னா அந்த நாடு உருப்படுமான்னு. இதுக்காகத்தான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து வைக்கணும்னு திட்டம் போட்டிருக்கோம். சின்ன பிள்ளைங்க எவ்வளவு தூரம் நடப்பீங்க? பத்து பர்லாங் நடப்பீங்க. கஷ்டப்பட்டு பதினஞ்சு பர்லாங் நடப்பீங்க. அதுக்கு மேல அதிக தூரம் உங்களை நடக்க விட்டா கலப்பில் தூங்கிட மாட்டீங்க. அப்புறம் எப்படி படிக்க முடியும்னு. அதனால தான் ஒரு மைலுக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, மூணு மைலுக்கு ஒரு இடைநிலை பள்ளி, அஞ்சு மைலுக்கு ஒரு உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் வகுத்திருக்கோம். முடியும், நம்மால முடியும். ஒவ்வொரு கிராமத்திலையும் இதை செயல்படுத்தணும்னு. நன்றி.
இப்பொழுது தேசிய கீதம் பாடுவோம்.
டேய் இடிக்காதடா, தள்ளி போடா.
ஏய் இடிக்காத, தள்ளி போட, நோந்து போட.
அஞ்சாம் கிளாஸ் மாதிரி மயங்கி விழுந்துட்டான்.
அஞ்சாம்
ஏ புள்ளைய தூக்குன்னு. என்ன என்னாச்சு? காலையில என்ன சாப்பிட்ட?
சாப்பிடல.
மந்திரி வராரு, கூட்டத்தை கூட்டணும்னு பிள்ளைங்களை சாப்பிட விடாம இழுத்துக்கிட்டு வந்துட்டியா? ஏன்பா சாப்பிடல?
சாப்பிட எதுவும் இல்ல.
நாம ஊரெல்லாம் பள்ளிக்கூடத்தை திறக்கிறோம், ஆனா படிக்கிறதுக்கு தான் பிள்ளைங்க வர்றதில்லை. ஏழை பிள்ளைங்க பசி, வேற என்ன செய்வாங்க? கல் உடைக்க மாடு மேய்க்கன்னு போயிடுறாங்க. எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, பள்ளிக்கூடத்துல மத்தியானம் சோறு போட்டா பிள்ளைங்க வரத்து அதிகமாகும். என்ன சொல்றீங்க?
ஆமாய்யா.
அந்த யோசனையை தான் வடிவேலு சார்கிட்ட சொல்லி ஒரு திட்டம் தயாரிக்க சொன்னேன்.